அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம வந்தே பாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் ஃப்ரைடே அதுக்கப்புறம் மண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வீடியோ போடல அப்படின்னா உங்களுடைய அலட்சியத்தினால தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோ போடல. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையை எப்படி மாற்றும் அப்படின்னா வந்து அவங்களுடைய என்டையர் ஜென்ரேஷனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாற்றும். ஆனால் அந்த படிப்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் டேஸ்லேயும் ஒழுங்காக பயன்படுத்தலை, காலேஜ் டேஸ்லேயும் ஒழுங்காக பயன்படுத்தலை. வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்லையாச்சும் நம்ம ஒழுங்காக படிக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கேள்விக்குறி தான். ஸோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாறும். ஸோ சீரியஸாக இருங்க, லத்தாஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்காதிங்க. ஸோ படிங்க. ஓகேங்களா? நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த மாதிரி கொஷின் டிஸ்கஷன் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை விட பெஸ்ட்டாக பண்ணுறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கலாம். பட் ஆனால் ஃபவுண்டேஷன் அடிப்படை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எங்கேயாச்சும் ஒரு மூலையில் ஏதாச்சும் ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து இல்லை, இதுலேருந்தே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். ஸோ அந்த ஜிகே பாரத்லேயே வந்தே பாரத் ஜிகே பாரத்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருக்கோம், எல்லா கான்செப்டையும் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருக்கோம். நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். படிக்கிறவங்களுக்கு தெரியும், படிக்காதவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். ஓகேங்களா? ஸோ பார்ப்போம். இன்றைக்கி பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட். ஸோ பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மத்திய அரசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது. ஓகேங்களா? ஸோ இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பகுதியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பகுதி 5ல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. ஸோ பகுதி 5ல் 52ல் தொடங்கி 151 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. CENTRAL கவர்மெண்ட். ஓகேங்களா? ஸோ யூனியன் கவர்மெண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்த யூனியன் கவர்மெண்ட்டுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நியூ டெல்லியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த யூனியன் கவர்மெண்ட்டில் ஸோ மூணாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா ஸோ மூணாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸிக்யூட்டிவ், லெஜிஸ்லேட்டிவ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜுடிஷியரி. ஓகேங்களா? ஸோ எக்ஸிக்யூட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டர் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று தான். ஓகேங்களா? யார் வருவாங்கன்னா இது கீழே வந்து so president, vice president, prime minister, council of ministers, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அட்டார்னி ஜெனரல், இந்தியாவுடைய தலைமை வழக்கறிஞர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸிக்யூட்டிவ் கீழே வருவாங்க. அதே மாதிரி லெஜிஸ்லேட்டிவ் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, பார்லிமெண்ட் தான். பார்லிமெண்ட்டு கீழே இருக்கக்கூடியது லோக்சபா, ராஜ்யசபா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இப்போது ஸோ ஏப்ரல் 19ஆம் தேதி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லோக்சபா எலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் கண்டிப்பாக லோக்சபா பற்றி கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்பு. லோக்சபா அப்படின்னா வந்து மக்களவை, கீழவை அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ்யசபா அப்படின்னா மாநிலங்களவை, மேலவை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஹவுஸ் ஆஃப் பீப்புள்னா லோக்சபா, ஹவுஸ் ஆஃப் ஸ்டேட்ஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்பர் ஹவுஸ் அப்படின்னா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த லோக்சபாயினுடைய அவை தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒட்டுமொத்த லோக்சபாவுக்கு தலைவராக இருப்பாங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க.
இப்போ இருக்கக்கூடிய ஸ்பீக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஓம் பிர்லா. அவர் எத்தனாவது ஸ்பீக்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 17வது ஸ்பீக்கர். அவையினுடைய தலைவராக இருப்பார். லோக்சபாயினுடைய அவையினுடைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னா ஸோ ஸ்பீக்கர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. இதே ராஜ்யசபாக்கு வந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அவையினுடைய தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வைஸ் பிரசிடென்ட் இருப்பாங்க. ஸோ வைஸ் பிரசிடென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாவினுடைய தலைவராக இருக்கிறதுக்கு, சாரி ராஜ்யசபாவினுடைய தலைவராக இருக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி கொடுக்குறாங்க. புரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லெஜிஸ்லேட்டிவ், CENTRAL கவர்மெண்ட்டுடைய லெஜிஸ்லேட்டிவ். அதுக்கடுத்து ஜுடிஷியரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் இருக்குது, சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்ட் 5ல இருக்கக்கூடிய முக்கியமான கான்செப்ட்ஸ் எல்லாமே. ஓகேங்களா? அதிலிருந்து ஸோ நம்ம ஒரு 20 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், how many Anglo Indian members can be president nominated to the Lok Sabha? அதாவது ஸோ ஆங்கிலோ இந்திய சமூகத்திலிருந்து குடியரசுத் தலைவராக மக்களவைக்கு நியமிக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஆங்கிலோ இந்தியன் யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ் அம்மாக்கோ இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் அப்பாக்கோ பிறந்த குழந்தையாகவோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரிட்டிஷ் அப்பாக்கோ இந்தியன் அம்மாக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த குழந்தையாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்கள வந்து ஆங்கிலோ இந்தியர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டிஷ்காரங்களோ ஏதாவது ஒரு பேரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியர்களோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய எழுந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் வந்து சார்பட்டா பரம்பரையில் வந்து பார்த்தீங்கன்னா டேடி இருப்பார் இல்லையா? ஓகேங்களா? ஸோ தமிழும் இங்கிலீஷ் ரெண்டுமே கலந்து பேசுவார். அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலோ இந்தியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்காக அவங்க வந்து இந்தியாவில் இருப்பாங்க. அவங்கள ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த 2 நாமினேட்டட் லோக்சபா சீட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா 104வது சட்ட திருத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெலீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, ஸோ டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனால் எவ்வளோ பேரை வந்து நாமினேட் பண்ணுறாங்க? 2 பேரை நாமினேட் பண்ணுறாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி. ஸோ ரெண்டாவது. ஓகேவா? ஸோ ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, லோக்சபா கன்சிஸ்ட் ஆஃப் டேஷ், மக்களவையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்டு ஸோ பார்லிமெண்ட் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன் இல்லையா, லோக்சபா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபா. இந்த லோக்சபாவில் டோட்டலாக எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா 552 பேர் இருப்பாங்க. இதில் டோட்டலாக எவ்வளோ பேர் இருப்பாங்கன்னா 250 பேர் இருப்பாங்க. ஆனால் ப்ரெசண்ட்டாக இருக்கிறது எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 545 பேர் இருப்பாங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 245 பேர் இருப்பாங்க. அப்போது இதில் ஒரு 7 பேர், இதில் ஒரு 5 பேர் எங்கே சார் போனாங்க அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ரெண்டு இடமும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குது. ஓகேங்களா? அந்த பகுதி என்னைக்காச்சும் நம்ம இந்தியா பிடிச்சிருவோம். அந்த மக்களுக்காக இந்த இடஒதுக்கீடெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னா ஸோ வச்சிருக்காங்க. லோக்சபாவில் ஒரு 7 பேர், ராஜ்யசபாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 பேர். இந்த 545லிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 543 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஓகேங்களா? 28 மாநிலங்கள் 8 யூனியன் பிரதேசங்களிலிருந்து இந்த 543 பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஓகேங்களா? ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2 பேரை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆங்கிலோ இந்தியர்களை நியமிக்கிறாங்க. அந்த ஆங்கிலோ இந்தியர்களை தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதே இந்த 543 வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாக பிரிக்கலாம். 28 ஸ்டேட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 530 பேரும், ஸோ 8 யூனியன் பிரதேசங்கள்லேருந்து எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராங்கன்னா 13 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வராங்க. ஓகே, இப்படி கூட கொஸ்டின் கேட்கலாம். 28 ஸ்டேட்ல இருந்து எத்தனை நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு கேட்கலாம். எத்தனை பேர்? 530. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து யூனியன் பிரதேசங்களிலிருந்து எத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 13 பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 245 வந்து பார்த்தீங்கன்னா வந்து 12 பேர் குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார். ஓகேங்களா? கலை, அறிவியல், சமூக பணி இதில் சாதனை பண்ணுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியமனம் பண்ணுறாரு. யார் நியமனம் பண்ணுறது? குடியரசுத் தலைவர். அதே மாதிரி இந்த 2 பேரும் இருக்காங்க இல்லையா ஆங்கிலோ இந்தியர்கள், அவங்களையும் நியமனம் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் நியமனம் பண்ணுறாரு. ஓகேங்களா? நியமனம்னா அவங்க எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நிற்க மாட்டாங்க, டேரெக்டாக வந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி என்ன பண்ணுவாங்கன்னா நியமனம் பண்ணுவாங்க, இவங்களை வந்து நான் நாமினேட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ மீதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 233 பேர் இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டேட் அண்ட் யூனியன் டெரிட்டரியிலேருந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எலெக்ட் பண்ணுறாங்க. இதில் இந்த 233 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் ஸ்டேட்டு, எவ்வளோ பேர் யூனியன் டெரிட்டரியிலேருந்து ராஜ்யசபாக்கு எலெக்ட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அப்போது இங்கே மொத்த உறுப்பினர்கள் தான் கேட்டிருக்காங்க. டோட்டல்னா எவ்வளோ? 552. இதே ப்ரெசன்ட் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 545. ரெண்டுத்துக்கும் நல்லா வித்தியாசம் இருக்குது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள். ஸோ அப்போது இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி 552. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் மூணாவது பாருங்கள். Money bills can be delayed by the Rajya Sabha. பண மசோதாக்கள் ராஜ்யசபாவில் எத்தனை நாட்கள் காலதாமதப்படுத்தலாம்? ஓகேங்களா? ஸோ மணி பில்னா ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? பணத்தை கொடுக்கக்கூடிய பில்லு வந்து பார்த்தீங்கன்னா மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் கொடுக்கக்கூடிய சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மணி பில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா மணி பில். ஓகேங்களா? ஏன்னா ஜிஎஸ்டி வசூல் பண்ணாங்கன்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து காசு வரும் இல்லையா? அதை வந்து பார்த்தீங்கன்னா மணி பில்லை தான் தாக்கல் பண்ணாங்க. இந்த மணி பில்லை முடிவு பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லோக்சபாவினுடைய சபாநாயகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவார். ஒரு மசோதா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண மசோதாவா இல்லையா அப்படின்றது யார் முடிவு பண்ணாங்கன்னா ஸோ லோக்சபா தான், சாரி லோக்சபாவில் இருக்கக்கூடிய சபாநாயகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணுவாங்க. அதை வந்து முடிவு பண்ணிட்டு பின்னாடி அதை யாருடைய பர்மிஷனோட இன்ட்ரடியூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து பிரசிடென்ட்டோடைய பர்மிஷனோட தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபாக்கு இந்த பண மசோதாவுக்கு ராஜ்யசபாக்கு பவர் கிடையாது. 14 நாட்களுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ லோக்சபாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பணும். ஓகேவா? ஸோ அப்போ எவ்வளோ நாட்கள் வந்து தாமதப்படுத்தலாம் அப்படின்னா 14 நாட்கள். இது ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா RAILWAYல கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? Money bills can be delayed by the Rajya Sabha in how many டேஸ்னா 14 days. இப்போ மூணாவது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி 14 நாட்கள். நெக்ஸ்ட் 14வது பாருங்க. So who among the following is authorised to whether a particular bill is a money bill or not அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் அவர்களில் எவர் ஒருவர் ஒரு கருப்பட்ட மசோதா பண மசோதாவை இல்லையான ஸோ சான்றளிப்பார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ சபாநாயகர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுவார். ஓகேவா? ஸோ இதை முடிவு பண்ணிட்டு யாருடைய அனுமதியுடன் நான் அவையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடியூஸ் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட்டுடைய அதாவது பர்மிஷனோட. அப்போ நாலாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி, ஸோ சபாநாயகர். நெக்ஸ்ட் ஸோ அஞ்சாவது பாருங்க.
மேலவை உறுப்பினர்கள் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். எத்தனை பேர் கலை, இலக்கியம், அறிவியல் மற்றும் சமூக பணியில் சிறப்பாக பணிபுரிந்தவர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார்கள்? அதாவது ராஜ்யசபாக்கு எத்தனை பேர் குடியரசுத் தலைவர் நாமினேட் பண்ணுறாரு, எது எதிலிருந்து? ஸோ இந்த field of art, literature, science and social science, ஓகேங்களா, சோஷியல் சர்வீஸ், சமூக பணியில் இருக்கிறவங்கள எத்தனை பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார்னா வந்து ஸோ 12 பேரை வந்து பார்த்தீங்கன்னா நியமனம் பண்ணுவார். ஸோ அப்போ அஞ்சாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 12 நபர்கள். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, ராஜ்யசபா கன்சிஸ்ட் ஆஃப் டேஷ். டோட்டலாக எவ்வளோ உறுப்பினர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ பேர் இருக்காங்க, மொத்தமாக எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 250. ஓகேங்களா? மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை இங்கே எவ்வளோன்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 245. மொத்தத்துக்கும் தேர்ந்தெடுக்கப்படுபவர்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, புரியுதுங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நியமன உறுப்பினர்கள்னு கேட்டாங்கன்னா நாமினேட்டட் மெம்பர்ஸ் எவ்வளோனா 12 பேர். ஓகே, ஸோ கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. அப்போ ஆறாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து C 250 members. Next so ஏழாவது பாருங்கள், Rajya Sabha has equal power with Lok Sabha என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது லோக்சபா இணையான அதிகாரத்தை ராஜ்யசபா பெற்றிருப்பது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அரசியலமைப்பு திருத்துவதில். ஓகேங்களா? அமெண்டிங் the constitution, அரசியலமைப்பில் எதனா வந்து மாற்றணும் அப்படின்னா ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா லோக்சபா ராஜ்யசபா ரெண்டு பேருமே வந்து ஒத்துக்கினா மட்டும்தான் வந்து அரசியலமைப்பில் மாற்றம் கொண்டு வர முடியும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லோக்சபாவுக்கு ராஜ்யசபாவுக்கு என்ன இருக்குது, ஈக்குவல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதே மணி பில்ல லோக்சபாவுக்கு மட்டும்தான் பவர் இருக்குது, ராஜ்யசபாவுக்கு பவர் கிடையாது. ஓகேங்களா? 14 டேஸ்க்குள்ளே என்ன பண்ணணும், ரிப்ளை பண்ணணும். ஓகே, அப்போது ஏழாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி அமெண்டிங் the constitution. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஸோ எட்டாவது பாருங்க, in Lok Sabha how many members are elected directly by the people. ஓகேங்களா? டைரக்ட்லி பை the people, மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 543 பேர். ஓகேங்களா? ப்ரெசென்ட்டாக இப்போ இருக்கிறது 545, அதில் 2 பேர் ஆங்கிலோ இந்தியர்கள். அப்போ மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது எவ்வளோ பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 543. ஓகேவா? ஸோ தமிழ்நாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து 39 பேர் வந்து போவாங்க லோக்சபாக்கு. எதுக்கு லோக்சபாக்கு? ராஜ்யசபாக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எவ்வளோ பேர் போவாங்கன்னா 18 பேர். இந்த லோக்சபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டைரக்ட் எலெக்ஷன், ராஜ்யசபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாமளே ஓட்டு போட்டோம்னா அது டைரக்ட் எலெக்ஷன், நமக்கு பதிலாக நம்மளுடைய பிரதிநிதிகள் எம்எல்ஏக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்டைரக்ட் எலெக்ஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 543. ஓகேங்களா? சார் நெக்ஸ்ட் ஒன்பதாவது பாருங்க, under which article of the constitution of India joint sitting of both houses of parliament can be convened அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் எப்பிரிவின் கீழ் பாராளுமன்றத்தின் ஈரவைகளின் கூட்ட அமர்வு கூட்டப்பட இயலும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு பொதுவான ஃப்ரெண்ட்ஸ் இருப்பான், அவன் வந்து என்ன பண்ணுவான், ஸோ பஞ்சாயத்து பண்ணி வைப்பான். ஓகேலா இதெல்லாம் தப்பு, இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் ஒரு குறிப்பிட்ட சட்டமோ இல்லை மசோதாவோ கொண்டு வரும்போது முரண்பாடுகளால் ராஜ்யசபாவும் வேணான்றாங்க, லோக்சபாவும் வேணான்றாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு இருக்குன்னா வா வந்து உக்காரு, என்னது பஞ்சாயத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பஞ்சாயத்து பண்ணுவாங்க. ஓகேங்களா? கூப்பிட்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிரசிடென்ட் தான் வந்து கூப்பிடுவார். அதாவது கூட்டு கூட்டத்திற்கு கால் பண்ணுறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட். வாப்பா என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை வந்து தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு கூட்டத்தை கூட்டுவார். அதற்கான ஆர்டிகல் என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த ஆர்டிகல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 108. ஆர்டிகல் 108 படி லோக்சபா ராஜ்யசபா கூட்டு கூட்டம். கூட்டு கூட்டம்னா ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. இதுக்கு அப்போ மற்ற மசோதாக்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக தான் இருப்பாங்க. லோக்சபாவில் ஒரு அப்போ பாஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி அது எங்கே போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்யசபாவுக்கு பாஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ 9வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 108. ஓகேங்களா? விதி 108 படி என்ன பண்ணுறாங்க? கூட்டு கூட்டம் கூட்டுறாங்க. இந்த ஜாயிண்ட் சிட்டிங் எங்கேருந்து எடுத்திருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவிலிருந்து நம்ம எடுத்திருப்போம். ஓகேங்களா? சரி, அமெரிக்காவில் ஆஸ்திரேலியாவிலிருந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா வந்து எடுத்திருப்போம். நெக்ஸ்ட் 10வது பாருங்க. To introduce money bill in parliament, prior permission of is needed. பாராளுமன்றத்தில் பண மசோதாவை அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. யாருடைய முன் அனுமதி அப்படின்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர், ஃபினான்ஸ் மினிஸ்டருடைய, ஸோ சாரி பிரசிடென்ட்டுடைய என்ன தேவைப்படுது? முன் அனுமதி தேவைப்படுது. இப்போ 10வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி. ஸோ நெக்ஸ்ட் 11வது பாருங்க. The annual financial statement of India is prepared under dash. ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பின் எந்த பிரிவின்படி நாட்டின் வருடாந்திர நிதிநிலை அறிக்கை தயார் செய்யப்படுகிறது? ஸோ ஆர்டிகல் 112 படி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ செய்கிறாங்க. ஓகேங்களா? ஆர்டிகல் 112 வந்து என்ன சொல்லுது அப்படின்னா வந்து ஆனுவல் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லுது. பட்ஜெட் அப்படின்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறிப்பிடப்படவில்லை. ஆண்டு நிதிநிலை அறிக்கை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதே மணி பில்லுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆர்டிகல் 110. மணி பில் பண மசோதாக்கு ஆர்டிகல் என்னது? 110 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 11வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி 112. அதுதான் வந்து ஆண்டு நிதிநிலை அறிக்கை. நெக்ஸ்ட் 12வது பாருங்க. The principal officer of the government of India is dash. மத்திய அரசாங்கத்தின் முதன்மை சட்ட அதிகாரி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து so attorney general of India அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 76. ஓகேங்களா? இப்போ இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வெங்கட்ரமணி அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். அவர் எத்தனாவது அட்டார்னி ஜெனரல் அப்படின்றத வந்து கீழே என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி அட்டார்னி ஜெனரல். நெக்ஸ்ட் 13வது பாருங்க. The comptroller and auditor general of India is appointed by dash. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் யாரால் நியமிக்கப்படுகிறார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ கேம்ப்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரலுக்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 148. ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கம்பெனின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருப்பாங்க? ஆடிட்டர் இருப்பாங்க. அதே மாதிரி மத்திய அரசுக்கு ஆடிட்டராக இருக்கிறவர் தான் யார் அப்படின்னா வந்து இந்த சிஏஜி அப்படின்னு சொல்லுவாங்க. வரவு செலவுகளை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோன்னா இவங்க ஆடிட் பார்க்குறது தான் வந்து இவங்களுடைய வேலையாக இருக்கும். அதுக்கு ஆர்டிகல் எந்த ஆர்டிகல்னா 148. ஓகேங்களா? ஸோ கிரீஷ் சந்திர முர்மு அப்படின்றவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சிஏஜியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கார். எத்தனாவது சிஏஜி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 14வது சிஏஜியே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இருக்கார். ஓகேங்களா? இவருக்கான ஆர்டிகல் எவ்வளோ? 148. இவரை அப்பாயின்ட் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்ட் பண்ணுவார். அப்போ 13வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சி குடியரசு தலைவர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 14வது பாருங்க. How many times does a parliament meet in year normally? ஒரு நடைமுறையில் நாடாளுமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூட்டப்படுகிறது? அதாவது so budget session, monsoon session, winter session அப்படின்ட்டு மூன்று கூட்டத்தொடர் கூட்டுறாங்க. அதாவது பட்ஜெட் கூட்டத்தொடர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோடைக்கால கூட்டத்தொடர், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோடைக்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னது குளிர்கால கூட்டத்தொடர் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3 கூட்டத்தொடர் கூட்டுவாங்க. ஓகேங்களா, ஒரு வருஷத்துக்கு. ஓகேவா? ஸோ இதே வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க அப்படின்னா வந்து குறைந்தபட்சம் ஒரு வருஷத்துக்கு 2 முறையாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் என்ன ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கூடியே ஆகணும். ஓகேங்களா? ஆனால் ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எத்தனை முறை, 3 முறை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிடுவாங்க. பட்ஜெட், மான்சூன், வின்டர். ஓகேங்களா? பட்ஜெட்னா என்னது? பட்ஜெட் கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து குளிர்கால கூட்டத்தொடர். ஓகேங்களா? ஸோ இந்த மழைக்கால கூட்டத்தொடரே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சம்மர் முடியும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணாங்க. அதை கோடைக்கால கூட்டத்தொடர் கூட அப்படின்னு வந்து கூட சொல்லலாம். ஓகே, ஸோ அப்போ 14வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, 3 முறை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 15வது பாருங்க, which article deals with appointment and service of controller and auditor general of India. ஓகேங்களா? ஸோ எத்தனை ஆர்டிகல் அப்படின்னு சொன்னால் 148. எந்த ஆர்டிகல்? 148 தான் வந்து பார்த்தீங்கன்னா சிஏஜி வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்ட் பண்ணுறதுக்கு. ஸோ 149வது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபங்க்ஷன்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லும். ஓகேங்களா? ஸோ இந்திய தலைமை மற்றும் தணிக்கையாளரினுடைய பணிகளை குறித்து எந்த விதி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 149. அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, விதி 148. நெக்ஸ்ட் 16வது பாருங்க, the president of India is dash. இந்திய ஜனாதிபதி என்பவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அரசின் தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. The head of the state, ஒரு நாட்டினுடைய தலைவர். அதே மாதிரி அரசினுடைய தலைவராகவும் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரசிடென்ட் இருக்காங்க. அரசாங்கத்தின் தலைவர், கவர்மெண்ட்டினுடைய தலைவராக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரைம் மினிஸ்டர் இருப்பாங்க. ஹெட் ஆஃப் the government யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிரைம் மினிஸ்டர். இது ரொம்ப முக்கியமானது. இதே வந்து ஸ்டேட்டில் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து head of the Tamil Nadu state அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து யார்? கவர்னர். அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்னர். அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய தலைவராக இருக்கிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிஎம்மாக இருப்பாங்க ஸ்டேட்டில். ஓகேங்களா? இதே CENTRAL அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் அரசாங்கத்தின் தலைவர், அரசின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பார். ஓகேவா? இப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, அரசின் தலைவர். நெக்ஸ்ட் 17வது, how many times has the President of India declared financial emergency so far? அதாவது பார்த்தீங்கன்னா நிதிநிலை நெருக்கடி நிலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இது வரைக்கும் கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஒரு வாட்டி கூட அறிவிச்சது கிடையாது. இதற்கான ஆர்டிகல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 360. ஓகேங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் எமர்ஜென்சி, தேசிய நெருக்கடி நிலையை எத்தனை வாட்டி அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3 முறை அறிவிச்சிருக்காங்க. ஸ்டேட் எமர்ஜென்சி பல வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஓகேவா? அந்த ஸ்டேட் எமர்ஜென்சி அதிகமாக எந்த ஸ்டேட்டில் போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கமெண்ட் பண்ணுங்க. அப்போ 17வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, இதுவரை ஒரு வாட்டி கூட போடல. நெக்ஸ்ட் 18வது பாருங்க, எந்த ஷரத்து மூலம் குடியரசுத் தலைவர் மீது குற்றம் சாட்டி பதவி நீக்கம் செய்ய முடியும்? குடியரசுத் தலைவரை எந்த அடிப்படையில், எந்த விதியின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி நீக்கம் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விதி 61. ஓகேங்களா? ஸோ எந்த கான்செப்ட்னா வயலேஷன் ஆஃப் the constitution, அரசியலமைப்பை வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீறினால் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம்னா பதவி நீக்கம் செய்யலாம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த குடியரசுத் தலைவரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பதவி நீக்கம் செய்தது கிடையாது. ஓகேவா? ஸோ அப்போ 18வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டி, விதி 61. நெக்ஸ்ட் ஸோ 19வது பாருங்க, who is the supreme commander of the armed forces of India? முப்படைகளின் தளபதி யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ குடியரசுத் தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்படைகளின் தளபதியாக வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறார். இப்போ 19வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ, குடியரசுத் தலைவர். நெக்ஸ்ட் 20வது பாருங்க, the tenure of the vice president is, துணை குடியரசுத் தலைவருடைய பதவிக்காலம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 5 வருடங்கள். ஓகேவா? ஸோ இந்த 5 வருடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 5 வருடம் அடுத்த துணை குடியரசுத் தலைவர் வர வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பதவியில் இருப்பார். சப்போஸ் நடுவிலே வந்து அவருக்கு வேலை பிடிக்கல அப்படின்னா வந்து எனக்கு இந்த வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து ஆஃபீஸை காலி பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா போகலாம். இவர் ராஜ்யசபாவினுடைய எக்ஸ் அஃபிஷியோ சேர்மனாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறார். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இருக்கிறார். யார்? துணை குடியரசுத் தலைவர். இப்போ இருக்கிற துணை குடியரசுத் தலைவர் யார் அப்படின்றத வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அவர் எத்தனா துணை குடியரசுத் தலைவர் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you.